Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பாரத தேசத்தோட எல்லைகளை யார் பாதுகாக்கிறாங்க? இந்த கேள்விக்கு இராணுவம்னு நீங்க பதில் சொன்னீங்கன்னா அந்த பதில் தவறானது. ஆச்சரியமா இருக்கா? ஆச்சரியப்பட்டாலும் அதுதான் உண்மை. நம்முடைய நாட்டை போர்க்காலத்தில் எதிரிகள் கிட்ட இருந்து பாதுகாக்கிறது மட்டும்தான் இராணுவத்தோட கடமை. அதே நேரம் அமைதி காலத்துல இராணுவம் தன்னோட பாசறையில தான் இருக்கும். அப்படின்னா எல்லைகளை பாதுகாக்கிறது யார்? இந்திய நேபாள எல்லையை சசாஸ்திர சீமா வால் அப்படின்ற படை காவல் காக்குது. அதே போல சீன ஆக்கிரமிப்புல உள்ள திபெத்தோட எல்லையை இந்தோ திபெத் பார்டர் போலீஸ் பாதுகாக்குது. பாகிஸ்தான், வங்கதேசம் இந்த எல்லையை தான் BSF அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பாதுகாக்குது. இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸை சேர்ந்த ஒரு வீரரை தான் பாகிஸ்தான் சில நாட்களுக்கு முன்னாடி கைது பண்ணாங்க. கைது செய்யப்பட்ட அந்த வீரர் யார்? பாகிஸ்தான்ல அவருக்கு என்ன நடந்துச்சு? இதை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to beyond headlines. இந்தியாவோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸை சேர்ந்தவர் தான் ஜவான் Purnam Kumar Shaw. இவர் கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி பாகிஸ்தான் எல்லையை ரோந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்ப தவறுதலா இவர் பாகிஸ்தானுக்குள்ள போயிட்டார். பொதுவா தெரியாம எல்லை தாண்டி வரும் அப்பாவிகளை பத்திரமா மீட்டு சொந்த நாட்டுக்கு அனுப்புறது தான் முறை. இந்த மாதிரி தெரியாத்தனமா பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்குள்ள வந்த அப்பாவிகள் பலரை BSF பத்திரமா மீட்டு சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பியிருக்காங்க. ஆனா இந்த நியாயத்தை பாகிஸ்தானுடைய எல்லை பாதுகாப்பு படையா இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ் கிட்ட நம்மளால எதிர்பார்க்க முடியல. அவர்கள் தெரியாம உள்ள வந்த பூர்ணம் குமார் ஷாவை கைது செய்யறாங்க. இந்த சமயத்துல தான் திரும்பவும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மோதல் போக்கு வெடிக்குது. இந்தியாவுக்கு பதிலடி தர முடியாத பாகிஸ்தான் தங்களுடைய வன்மத்தை கைது செய்யப்பட்ட அந்த BSF வீரர்கிட்ட காட்டியிருக்காங்க. அந்த BSF வீரருக்கு சரியான நேரத்துல உணவு வழங்காம இருக்கிறது, அவரை தூங்க விடாம செய்யறது, ஒரே நாள்ல பல கிலோமீட்டர் அவரை அலைய விட்டு அவரை இடத்துக்கு இடம் மாத்திக்கிட்டே இருக்கிறதுன்னு சொல்ல முடியாத டார்ச்சர்களை அவர் அனுபவிச்சிருக்காரு. இந்த நேரத்துல தான் Operation Sindoor நடைபெறுது. அந்த BSF வீரர்கிட்ட இந்தியா குறித்த பல ரகசிய தகவல்களை கேட்டு மேலும் சித்திரவதையை அவங்க செஞ்சிருக்காங்க. ஆனா அத்தனை துன்பத்திலையும் நம்முடைய வீரர் நம்முடைய நாட்டை காட்டி கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. இந்த நேரத்துல தான் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே திரும்ப ஏவுகணைகள் மூலமா தாக்குதல் நடைபெறுது. பாகிஸ்தான் ஏவுன எல்லா ஏவுகணைகளையும் இந்தியா வெற்றிகரமா முறியடிச்சிருச்சு. ஆனா இந்தியா ஏவுன ஏவுகணைகள் பாகிஸ்தானோட 11 ஏர்பேஸை துவம்சம் பண்ணுது. இதனால இனிமே என்ன செய்யறதுன்னு தெரியாம பாகிஸ்தான் குழம்பி இருந்த அந்த நேரத்துல தான் பாகிஸ்தானோட எல்லை பாதுகாப்பு படையான பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ் படையை சேர்ந்த ஒரு வீரரை இந்தியா கைது செய்யுது. அந்த ரேஞ்சர் கிட்ட இந்தியா நடத்தின விசாரணையில பயங்கரவாதிகளுக்கும் பாக் இராணுவத்திற்கும் உள்ள தொடர்புகள் குறித்த முக்கியமான தகவல்கள் கிடைச்சதா சொல்லப்படுது. இப்ப பாகிஸ்தான் கிட்ட ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னு, அவர்கள் கைது செஞ்ச இந்திய வீரரை திரும்ப ஒப்படைக்கணும். இல்லைன்னா சர்வதேச அளவுல அந்த நாடு எக்ஸ்போஸ் செய்யப்படும். இதை அடுத்தே கைது செய்யப்பட்ட இந்திய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வீரரை திரும்ப ஒப்படைச்சிருக்கு பாகிஸ்தான். எத்தனை கஷ்டம் வந்தாலும் தன்னுடைய தாய் நாட்டை காட்டி கொடுக்காத அந்த வீரருக்கு ஒவ்வொரு இந்தியரும் சல்யூட் அடிக்க வேண்டிய நேரம் இது. மற்றொரு beyondheadlines நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.